Welcome to Aslam Success Zone YouTube channel. நம்மளோட யூடியூப் சேனலில் tnpsc சம்மந்தமான கண்டென்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம TNPSCயில் தமிழில் ரொம்ப இம்பார்ட்டண்டான அணி இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். அணி இலக்கணமாக என்ன, அது எத்தனை வகைப்படும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். அணினா பாருங்கள், அணி இலக்கணம், அணி ப்ளஸ் இலக்கணம். அப்போது அணினா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அணி அப்படின்னா என்னென்னா அழகு, அதாவது செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கணம் அப்படிங்கிறாங்க. அதாவது செய்யுளை வந்து நார்மலாக சொல்லாமல் அதோட சொல்ல பொருளை அழகுபடுத்தி சொன்னால் நமக்கு கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா அணி இலக்கணம். இப்போது அணி இலக்கணம் எத்தனை வகைப்படும், அதை வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது உவமை அணி. அணிகளில் இன்றியமையாதது உவமை அணி. அதாவது ரொம்ப ரொம்ப மெயினான அணி எதுனா உவமை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அணிகள் உவமையில் இருந்தே கிளைத்தவையாக உள்ளது. அதாவது மற்ற எல்லா அணியுமே உவமையிலிருந்து தான் வந்திருக்கு அப்படின்றாங்க. மலர் பாதம், அதாவது மலர் போன்ற பாதம், மலர் பாதம் தான் மலர் போன்ற பாதம். இத்தொடரில் பாதத்துக்கு மலர் உவமையாக கூறப்படுகிறது. பாதம் அப்படின்றது பொருள், உவமேயம். மலர் அப்படின்னா உவமை, போன்ற வந்து உவம உறுப்பு. இதில் வந்து அந்த பாதம் அப்படிங்கிறது தான் உவமேயம், அதாவது அதுதான் பொருள். ஆனால் அதை எதுக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க, மலரோட உவமை எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உவமைப்படுத்தி சொல்கிறது எல்லாமே எதுனா உவமை அணி. இந்த உவமை அணியில் போல, போன்ற அப்படிங்கிற உவம உறுப்புகள்லாம் வந்திருக்கும். இதை பார்த்தே வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து இது உவமை அணி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது வந்து உவமை அணின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி உவமை அணி, இதில் எது உவமை, எது உவமேயம், எது உவம உறுப்பு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உவமை அணி தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான அணி. மற்ற எல்லா அணியுமே இதில் இருந்து தான் பிரான்ச்சஸாக வந்திருக்கு. உவமை அணியில் போல, போன்ற அப்படிங்கிற உவம உறுப்பு வரும். இதில் உவமேயம், உவமை, உவம உறுப்பெல்லாம் தனியாக வெளிப்படையாகவே நமக்கு தெரியும். இந்த கீழே கொடுத்துருக்க இனிய உளவாக இன்னாத கூறல் வந்து எப்படி உவமை அணி அப்படிங்கிறத சொல்லுங்கள். உருவக அணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா உருவக அணி. கவிஞன் தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவான். அதாவது நம்ம ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதுக்கு உவமையாக இருக்கிற வேற ஒரு பொருளோடு அதை வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் என்னதுன்னா உருவக அணி. உவமையின் தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறும் இத்தன்மையை உருவகம் எனப்படும். உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது உருவக அணி ஆகும். அதாவது உவமை உவமேயம் ரெண்டுமே எப்படி இருக்கும்னா பார்க்கறதுக்கு ஒன்று போல் இருக்கிறது தான் உருவக அணி. உவமை அணியில் வந்துட்டு நமக்கு உவமை, உவமை பொருள், உவமேயம்லாம் தெரியும். பட் உருவக அணியில் அது எதுவுமே தெரியாது, எல்லாமே ஒன்று போல் இருக்கிறது தான் உருவக அணின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களை கட்டும் வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இந்த பாடலில் வந்துட்டு இன்சொல் அப்படின்றது எப்படி இருக்குன்னா நிலமாகவும், வன்சொல் கலையாகவும், வாய்மை எருவாகவும், அன்பு நீராகவும், அறம் கதிராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பேசுகிறது தான் என்னதுன்னா உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இருக்கிற ஒன்று ஒன்றும் இன்சொல் விளை நிலம், வன்சொல் வந்து கலை, வாய்மை வந்து எரு, அன்பு வந்து நீர், இப்படி உருவகப்படுத்துறது உருவக அணி. பின்வரு நிலையணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா பின்வரு நிலையணி. அதாவது ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வருதலே பின்வரு நிலையணி ஆகும். அதாவது சொல் அல்லது பொருள் திருப்பி திருப்பி அந்த பாட்டில் வர்றதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பின்வரு நிலையணி அப்படிங்கிறோம். இது வந்து மூணு வகைப்படும். அது என்னென்னங்கிறத பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு பாருங்க, சொல் பின்வரு நிலையணி. முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருளை உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணி ஆகும். அதாவது ஒரு சொல் தான், அந்த முன்னாடி வந்து அதே சொல்ல திருப்பி திருப்பி வந்து ஆனால் வேறு ஒரு பொருள் தர்றது தான் என்னதுன்னா சொல் பின்வரு நிலையணி. எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களால புரியும் பாருங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. இதில் துப்பு துப்பு அப்படின்ற வார்த்தை வந்து அந்த திருக்குறளில் திருப்பி திருப்பி வந்திருக்கு. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே வேற வேற பொருள் இருக்குது. அது பாருங்களேன், துப்பார்க்கு அப்படின்னா உண்பவருக்கு அப்படின்னு அர்த்தம். துப்பு அப்படிங்கிறது நல்ல நன்மை அப்படின்னு அர்த்தம். துப்பு அப்படிங்கிறது உணவு. அப்போ அந்த துப்புங்கிறது எத்தனை மீனிங்கில் வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு பொருள் வந்து ஒரு சொல் வந்து பல பொருளில் வர்றது தான் என்னதுன்னா சொல் பின்வரு நிலையணி. நெக்ஸ்ட்டு பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் முன்ன வந்த ஒரு சொல், ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களிலும் வருவது பொருள் பின்வரு நிலையணியாகும். அதாவது பொருள் வந்து திருப்பி திருப்பி வருது. எக்ஸாம்பிள் பாருங்க. அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா, நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை, மகிழ்ந்திழல் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை, கொண்டன காந்தல் குலை. இந்த செயலில் பாருங்களேன், அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய சொற்கள் மலர்ந்தன அப்படிங்கிற ஒரே பொருளை தான் தருது. அப்போ இத்தனை சொல் வந்து ஒரே பொருளை தான் தருது. அப்படி ஒரே பொருளை தரக்கூடிய பல சொல் வர்றது தான் பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. இக்குறட்பாவில் செல்வம், மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தை மட்டுமே குறிக்கிறது. இந்த மாதிரி வந்தால் அது என்னது நம்ம சொல்லுவோம்னா பொருள் பின்வரு நிலையணி. அதாவது ஒரே பொருள் பட் நிறையா வார்த்தைகள் இப்படி வந்துச்சுன்னா அது பொருள் பின்வரு நிலையணி. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி ஆகும். சொல்லும் பொருளும் பல இடத்துல வர்றது. சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இக்குறட்பாவில் விளக்கு என்னும் சொல் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரு நிலையணி ஆகும். அதாவது ஒரு சொல் ஒரே பொருளில் பல முறை வர்றது சொற்பொருள் பின்வரு நிலையணி ஆகும். இப்போ பின்வரு நிலையணியில் இருக்கிற 3 டாப்பிக்கையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதை நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் ஆகும். வஞ்ச புகழ்ச்சி, அதாவது வஞ்ச புகழ்ச்சி பேர்லேயே இருக்கு பாருங்க. புகழ்றது மாதிரி பழிப்பது அல்லது பழிப்பது மாதிரி புகழ்வது. எடுத்துக்காட்டு பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களை செய்வர் என்றும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. இதுவே இது புகழ்வது போல பழிப்பதும் ஆகும். அடுத்து பாருங்க. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் மல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. இப்படி பாடல பொருள் பாருங்க. புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றன. பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்கின்றான்? மழையும் தான் கைமாறு கருதாமல் கொடுத்து இவ்வுலகத்தை புறக்கிறது. இது பழிப்பது போல புகழ்வது ஆகும். இது பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரிக்கு நிகராக கொடுப்பவர் இல்லை அப்படிங்கிற மீனிங்ல வருது. அதாவது பாரி வந்து மலைக்கு ஈடாக ஒப்பிட்டு கூறுறாங்க. இதுதான் என்னதுன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தற்குறிப்பேற்ற அணி. அதாவது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா என்னன்னா தன் ப்ளஸ் குறிப்பு. அதாவது பாருங்களேன், இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். பேர்லேயே இருக்குது தற் ப்ளஸ் குறிப்பு, தன் குறிப்பு. தன்னோட சொந்த கருத்தை இயல்பாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மேலே சொல்கிறது தான் தற்குறிப்பேற்ற அணி அப்படின்றாங்க. எடுத்துப்பாட்டு பாருங்களேன். போரெழுந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாராள் என்பன போல மறித்து கை காட்ட. பாடலோட பொருள் என்னன்னு பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். கோட்டையின் மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கையை காட்டியது என்பது பொருள்.
பாடலோட அணி பொருத்தம் பாருங்க. கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையை அசைத்து இம்மதுரைக்குள் வரவேண்டா என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தம் குறிப்பை ஏற்றி கொடியின் மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். அதாவது கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள்ளே வரும்போது அந்த கொடி ஆல்ரெடி காற்றுல வந்து அசைஞ்சிட்டு இருக்கும். அந்த அசைவதை பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் மதுரைக்குள்ளே வர வேண்டாம், அப்படி வந்தால் கோவலன் வந்து கொலையிடப்படுவான் அப்படின்ட்டு கொடி கை காட்டுது அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்து தன்னோட கருத்தை கொடி மேலே ஏற்றி கூறியிருக்காரு. ஸோ இதுதான் என்னதுன்னா தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தீவக அணி. தீவக அணினா என்ன அப்படின்னா, தீவகம் என்னும் சொல்லுக்கு விளக்கு அப்படிங்கிற பொருள். தீவகம்னா என்னதுன்னா விளக்கு. அதாவது என்னன்னா, ஓர் அறையில் ஓர் இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் பல இடங்களில் உள்ள பொருட்களுக்கு வெளிச்சம் தந்து விளங்குதல் போல, ஒரு செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. இது முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகைப்படும். அதாவது ஒரு விளக்கு வச்சோன்னா அந்த விளக்கில் இருக்க வர்ற ஒளி வந்து அந்த ரூம் ஃபுல்லாக வரும். அதே மாதிரி தான் செய்யுள்ள ஏதோ இடத்துல இருக்கிற ஒரு பொருள் வந்து ஒரு சொல் வந்து எல்லா இடத்துலையும் போய் கன்றங்னாரி பொருள் தரும். ஸோ அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா தீவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, எடுத்துக்காட்டு பாருங்கள். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து நடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொலிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இதில் பாருங்கள், சேந்தன அப்படின்னா சிவந்தன, தெவு அப்படின்னா பகைமை, சிலை வில் மிசை மேலே புல் பறவை. பாடலோட பொருள் பாருங்க. அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. அப்போ சிவந்தன சிவந்தனங்கிறது ரிப்பீட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அணி பொருத்தம் பாருங்க. வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்போம் சேந்தன, சேந்தன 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 அப்படியே வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த சேந்தனங்கிறது என்ன அர்த்தம்னா சிவந்தன அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து பாருங்க, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன.
இவ்வாறாக முதலில் நிற்கும் சேந்தன, அதாவது சிவந்தன என்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி ஆயிற்று. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி அப்படின்னா பாருங்க, நிரல் அப்படின்னா வரிசை, நிறை அப்படின்னா நிறுத்துதல். அப்போனா என்ன அர்த்தம்னா வரிசையாக நிறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியை இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள் பாருங்க, இல்வாழ்க்கை அன்பும் அறனும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். அணி பொருத்தம் பாருங்க, இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்கள் வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொல்லை முறைபட கூறியமையால் இது நிரல் நிரல் அணி எனப்படும். அதாவது வரிசையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தன்மை அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மையணி ஆகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். இவ்வணி நான்கு வகைப்படும். பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதித்தன்மையணி, தொழிற்தன்மையணி என்பனவாகும். எடுத்துக்காட்டு பாருங்க, மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். சிலம்பு வழக்குரை காதை வெண்பா இது. பாடலின் பொருள் பாருங்க, உடம்பு முழுக்க தூசியும் விரிந்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். அதாவது இயற்கையில் இருக்கிறத கொஞ்சம் நல்லா இயல்பாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அணி பொருத்தம் பாருங்க, கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி எனப்படும். எவ்வகை பொருளும் மெய்வகை விளங்குஞ்சென் சொன்முறை தொடுப்பது தன்மையணியாகும். அதாவது தண்டி அலங்காரத்தில் தன்மையணியை பற்றி கூறியிருக்க டெஃபினிஷன் இது. ஸோ இதோட நமக்கு அணி இலக்கணம், அணி இலக்கணத்தில் இருக்க வகைகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். எங்களோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எந்த மாதிரி கண்டென்ட் நம்ம போடணும், அதாவது எந்த டாபிக் கீழே நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணி போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங் and subscribe for more videos.